வணக்கம். ஒரு சிறிய அறுவடை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். முதல்ல கேரட். எங்களது களிமண் பூமி, அதனால் பூமிக்கடியில் விளையிற கிழங்கு வகைகள் மற்றும் இந்த மாதிரி காய்கறிகள்லாம் சரியாக வராது. ஆனால் மண்ணை வளப்படுத்தின பிறகு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லாமல் கேரட்டு கூட வர ஆரம்பிக்குது. அடுத்து களிமண் பூமினாலே கண்டிப்பாக நம்ம முள்ளங்கி வளர்த்தே தீரணும். அது ஒன்று ஷார்ட் டேர்ம் க்ராப்பு, முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே அறுவடை எடுத்துடலாம். அதை தவிர மண்ணை லூசன் ஆக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொத்தவரங்காய். நிறைய பூச்சி தாக்கல் வரும். ஆனால் நாங்கள் என்ன கிடைச்சது போதும் அப்படின்னு எந்த வித பூச்சி மருந்தும் அடிக்கிறதில்ல. இது வாழைப்பூ, நாட்டு பூசணி. இதுக்கு தேவை இருந்தனால நான் சீக்கிரமாகவே பறிச்சிட்டேன். அடுத்து நாட்டு பப்பாளி. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது அத்தி, யானை அத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் இலைகள்லாம் அவ்வளோ பெருசாக இருக்கும். மழைக்கப்புறம் இப்போ தான் இந்த சீசனுக்கு காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து ஜூஸ் பழம் அப்படின்னு சொல்லப்படுற பேஷன் ஃப்ரூட்டு, இதுவும் சீசன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப நல்ல டேஸ்டியான பழம் அது. இந்த அறுவடை எப்படி இருக்குது அப்படின்னு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்களேன். நன்றி.